திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தஞ்சை காவல் சரக துணைத் தலைவர் ஜியாவுல் ஹக் திருத்துறைப்பூண்டி காவல் நிலையம் மற்றும் துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஆய்வு செய்தார். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது: வணிக நிறுவனங்கள் மற்றும் வீடுகளில் அனைவரும் கட்டாயம் சிசிடிவி கேமராக்கள் பொருத்த வேண்டும். இது பொதுமக்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை அளிக்கும். அதேபோல வணிக நிறுவனங்கள் இரவு நேரங்களில் தங்கள் வணிக நிறுவனங்களை மூடும் பொழுது நாம் தான் கடையை மூடிவிட்டு செல்கிறோம் என நினைத்து கொண்டு சிசிடிவி கேமராவை அணைத்து வைத்து விட்டு செல்கிறார்கள். அப்படி செல்லக்கூடாது. சிசிடிவி கேமரா 24 மணி நேரமும் இயங்க வேண்டும். அதே போல வணிக நிறுவனங்களின் உள்பகுதியில் மட்டும் கேமரா பதிவு இருப்பது போல் இல்லாமல் சாலைகளிலும் ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் அளவிற்கு செல்லும் வகையில் சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட வேண்டும் என்றும் கூறினார். முன்பெல்லாம் குற்றவாளிகளை போலீசார் கண்டுபிடிக்க நிறைய சிரமங்களை சந்தித்தனர். ஆனால் இப்பொழுது அதிநவீன தொழில்நுட்பத்தாலும் சிசிடிவி கேமரா உதவியாலும் குற்றவாளிகளை உடனுக்குடன் கண்டுபிடித்து உரிய தண்டனை பெற்று தரப்படுகிறோம். மேலும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க கூடுதல் போலீசார் திருத்துறைப்பூண்டியில் நியமிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும், குற்ற சம்பவங்கள் நிகழும் இடங்களை எல்லாம் முழுமையாக ஆய்வு செய்து இரவு ரோந்து போலீசார் மற்றும் பகல் நேர ரோந்து போலீசார் முழு நேர கண்காணிப்பில் போலீசார் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தார். முத்துப்பேட்டை விநாயகர் ஊர்வலம் போல திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் விநாயகர் ஊர்வலங்களும் அமைதியாக நடக்க பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறும் என தெரிந்தால் முன்கூட்டியே காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். எந்த நேரத்தில் அழைத்தாலும் காவல்துறையினர் பொதுமக்களுக்காக பணியாற்ற காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறினார். மேலும் கள்ளச்சாராயம் தமிழகத்தில் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கள்ளச்சாராயமும் வெளிமாநில மது வகைகளும் மற்றும் போதை தரக்கூடிய கஞ்சா, ஹான்ஸ் போன்ற போதைப் பொருட்கள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அந்த செயலில் ஏதாவது எந்த ஒரு நபர்களுள் ஈடுபட்டாலும் கடுமையாக தண்டிக்கப்படுவர் எனவும் கூறினார். இந்த சந்திப்பின் போது திருத்துறைப்பூண்டி காவல் துணை கண்காணிப்பாளர் பாஸ்கரன், இன்ஸ்பெக்டர் மாரிமுத்து, கோட்டூர் இன்ஸ்பெக்டர் மோகன், போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் சுப்பையன், சப் இன்ஸ்பெக்டர்கள் முத்துக்குமார், யுவராஜ், புஷ்பநாதன், அனைத்து மகளிர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் அகிலாண்டேஸ்வரி மற்றும் ஏராளமான காவல்துறையினர் கலந்து கொண்டனர். பின்பு துணை கண்காணிப்பாளர் அலுவலக வளாகத்தில் தஞ்சை சரக காவல் துணைத் தலைவர் ஜியாவுல் ஹக் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார்.
சாஃப்ட்வேர் இருக்கு, சாஃப்ட்வேர் இருக்கு. தஞ்சாவூர்ல ஒரு சம்பவம். இது தஞ்சாவூர்ல ஒரு சம்பவம். இது ரெண்டு பேரும் போகிறாங்க. ஓகே, இது நமக்கு ஃபுட்டேஜ். ஓகே, இது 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 பார்த்தா நமக்கு ஒரு அளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி யார் இருப்பாங்க அந்த கஷ்டம் தெரிஞ்சுக்கலாம். சரி, இதுதான் ஃபேஸ், கரெக்ட் தானா? முந்தா நாள் சம்பவம் நினச்சி இப்போ நகை கூட வந்துச்சு.
இந்த ரெண்டு கேமராலையுமே என்ன எடுத்திருக்காங்க.
ஸோ அதுதான் சிசிடிவிக்கு முக்கியத்துவம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு.
Most important
sir, CCTV தான் சார் ஃபுல்லாகவே இப்போ.
ஆ, அதே ப்ளஸ்
most important device that is for
கொஞ்சம் இந்த ஒரு
இந்த பகுதியில் சிசிடிவி இருக்கும், அந்த பகுதியில் அதிகம் சம்பவம் நடக்காது. மெயின் அந்த பகுதியில் நடந்தா நமக்கு ஈஸியாக பிடிக்கலாம்.
நடந்தாலும் நம்ம அக்யூஸ் ரெஸ்கியூ பண்ணுற ஈஸி நமக்கு.
அது போலீஸ்க்கே உதவி.
போய்
ஆ, என்ன தெரிஞ்சுக்கலாம். தம்பி, உட்காருங்க, டீ சாப்பிடுங்க. எடுத்தீங்க.
சூடு இருக்காங்க. இது என்ன? இதெல்லாம் இல்லை, இதை டம்ப் பண்ணிட்டு இது சரியா இல்லையே
ஸ்டோரு அவங்க இது.
சார். இதுக்கு என்ன, இது எடுத்துட்டு ஒரு ஸ்கிராப் சேல் பண்ணிட்டு அது எவ்வளோ பணம் வருது, அதை மரம் வாங்கிட்டு போட்டுருங்க.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். ஓகேங்க சார். சார் கொஞ்சம் இப்படி பார்த்து அண்ணா, அந்த வாலி எடுத்துருங்க, அப்புறம் வைக்க வேணாம், இருங்கண்ணா. ஐயா இருங்க, அப்படி மரத்தை மட்டும் பிடிங்க ஐயா. ஐயா அவளை மட்டும் பிடிங்க, அப்புறமா இங்கே வரேங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே வந்துட்டு வந்துருங்க. அப்படி வரேன், கொஞ்சம் போலீஸ் சார் கொஞ்சம்
நான் கையே.
இந்தா வரேன் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வரும், ஒரு நிமிஷம் வரணும். அண்ணா இருங்கண்ணா, பிரான்ஸ் அண்ணா இருங்கண்ணா, இருங்க கொஞ்சம் இருங்க, நிமிந்து பாருங்க ஐயா, கொஞ்சம் நிமிந்து பாருங்க, இருங்க. மணலை போட்டாங்க.